வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலருக்கு ஒரு முக்கியமான தகவல். வரக்கூடிய ஜூன் மாதம் 10ஆம் தேதியிலேருந்து இல்லம் தேடி கல்வி மையங்கள் மறு அறிவிப்பு வர வரைக்கும் திறக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ எந்தெந்த மையங்கள்லாம் திறக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கணக்கீடு போட்டிருக்காங்க. ஸோ அந்த கணக்கீடு தன்னார்வலர்கள் பேஸ் பண்ணி எடுத்திருக்கிறாங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தன்னார்வலர் மைய செயல்பாட்டு அறிக்கை படிவத்தின் மூலமாக தன்னார்வலர்கள் நிரப்பின அந்த பதிவுகளை வச்சு தான் இந்த கணக்கீடு செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதங்களுக்குமே தன்னார்வலர்கள் எப்படி வந்துட்டு அவங்க ஆப் மூலமாக மாணவர்களுக்கு வருகை பதிவு பண்ணியிருக்காங்க, எவ்வளோ மாணவர்கள் மையங்களுக்கு வருகை தந்திருக்காங்க, ஆப் மூலமாக ப்ரெசன்ட் கரெக்டாக போட்டிருக்காங்களா, இந்த விஷயங்களெல்லாம் அடிப்படையாக வச்சுட்டு தன்னார்வலர்களை சிறந்த தன்னார்வலர் அப்படின்னு வந்து தேர்வு செய்கிறாங்க. எந்த மையங்களுக்கு மாணவர்கள் வந்து தினசரி வராங்க, எவ்வளோ நாள் வந்திருக்கிறாங்க, அதிகபட்ச மாணவர்கள் எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, ஒவ்வொரு மாதமும் 27 நாள் வரைக்கும் யார் வந்து அட்டண்டன்ஸ் போட்டிருக்காங்க, பிள்ளைகள் வந்திருக்கிறாங்க, அதுவும் ரெகுலராக வந்திருக்காங்க, ஃபோட்டோஸ் வந்து எப்படி வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க, ஃபோட்டோஸ்லாம் ப்ராப்பராக வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்களா, மாணவர்கள்லாம் வந்துட்டு கரெக்டாக போஸ்ட் கொடுத்து உக்காந்துருக்காங்களா, முகம் தெரிகிற மாதிரி இருக்கா, ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து செக் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தன்னார்வலர்களுக்கு மதிப்பெண் வந்து கொடுக்குறாங்க, ஸ்டார் வந்து போடுறாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி சிறந்த தன்னார்வலர் அப்படின்னு வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் இல்லம் தேடி கல்வி மையங்கள் அடுத்து தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் தேர்வானவங்களுக்கு தேர்வான பட்டியல் வந்து கூடிய சீக்கிரம் வெளியாகும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் யாரெல்லாம் வந்துட்டு சரியாக ஆப்பில் வந்து அட்டண்டன்ஸ் போடாமல் இருக்காங்க, குறைந்தபட்ச மாணவர்கள் வருகை புரிஞ்சிருக்காங்க, அதே போல் பார்த்திங்கன்னா அது மட்டும் அப்லோட் பண்ண ஃபோட்டோஸில் பிள்ளைகள் வந்து சேட்டை பண்ணுற மாதிரி வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட மையங்கள் செயல்பாடுக்கான ஃபோட்டோ இல்லாமல் வேறு ஏதாவது ஃபோட்டோ, அதாவது ரூம் தெரிகிற மாதிரி, ஜன்னல் தெரிகிற மாதிரி, வேறு ஏதோ பிளேஸ் தெரிகிற மாதிரியெல்லாம் வந்துட்டு ஃபோட்டோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. குழந்தைகளோட முகம் தெரியாமல் பேக் சைடு தெரிகிற மாதிரியெல்லாம் வந்து ஃபோட்டோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற தன்னார்வலர்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா அவங்க குறைந்த அளவில் மதிப்பெண்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த குறைந்த மதிப்பெண் வாங்கின தன்னார்வலர் பட்டியலும் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கோஆர்டினேட்டர் சாருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க. சிறந்த தன்னார்வலர் பட்டியல் மற்றும் குறைந்த மதிப்பெண் வாங்கிய தன்னார்வலர் பட்டியல் ரெண்டுமே மாநில தலைமை அலுவலகத்துக்கு அனுப்பி வச்சிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இல்லம் தேடி கல்வி மையங்கள் தொடங்குறதா இல்லையா அப்படிங்கிற முடிவு வந்து எடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சில பேருக்கு வந்து டவுட் இருக்கும், நான் எல்லா மாதமே கரெக்டாக வந்துட்டு ஃபோட்டோஸ் அண்டு அட்டண்டன்ஸ் கரெக்டாக போட்டுட்டேன், ஆனால் இந்த மைய செயல்பாட்டு அறிக்கையில மட்டும் நான் ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணாமல் விட்டுட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கவலைப்படாதீங்க. உங்களோட மைய செயல்பாட்டு அறிக்கை மட்டும் அவங்க பார்க்க மாட்டாங்க. அது கூட சேர்ந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதத்துக்கும் நீங்கள் எப்படி வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அட்டண்டன்ஸ் போட்டிருக்கீங்க, இதையும் வந்து செக் பண்ணுவாங்க. எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் உங்கள் சென்டருக்கு வந்திருக்காங்க, ஸோ இதையும் வந்து பேஸ் பண்ணி தான் முடிவு வரும். ஸோ வந்து இந்த மைய செயல்பாட்டு அறிக்கையில் மட்டும் சின்ன பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறவங்க கவலைப்படாதீங்க, நல்ல முடிவு தான் வரும். இதை ஏன் இப்போ செயல்படுத்துகிறாங்க அப்படின்னா நிறையா மையங்கள் செயல்படாமல் இருக்குது, ஆனால் ஊக்கத்தொகை மட்டும் வந்துட்டுருக்கு அப்படின்னு நிறையா குற்றச்சாட்டுகள் தன்னார்வலர்கள் மூலமாகவே போயிருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து கிளாரிஃபை பண்ணுறதுக்கு தான் இந்த மெத்தடை அவங்க யூஸ் பண்ணுறாங்க.
ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதங்களுக்கும் ஆப் மூலமாக ப்ராப்பராக அட்டண்டன்ஸ் போட்டவங்களுக்கு கவலை இல்லை. அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட மாணவர்களிருந்து மேக்ஸிமம் மாணவர்கள் நீங்கள் அட்டண்டன்ஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.